Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காயும் பூண்டு தொக்கு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு மண் சட்டியை அடுப்பில் வச்சாச்சுங்க. நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதையும் சீரகம் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாங்க. கடுகு கடலைப்பருப்பு சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு இனுக்கு, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் கலந்து சேர்த்திக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததையும் தக்காளி நல்லா பெரிய தக்காளியை ஒன்று போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அப்போதான் தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ 1/4 கிலோ கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் அது இருக்குது வெந்து வரும். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கலந்து விட்டுறலாங்க. இப்போ இந்த தொக்குக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. கத்திரிக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கு தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. அடுப்பு சிம்மில் வச்சே தாங்க செய்யணும். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மிளகாய்த்தூள் 1/2 ஸ்பூன், பூண்டு ஒரு 10 பல்லு தட்டி வச்சுருக்கிறேங்க, அதை இப்போ சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டு இன்னொரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சிடலாங்க. மிளகாய் தூளெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி வச்சிடலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காய் பூண்டு தொக்கு சூப்பராக இருக்குங்க. சூடான சாதத்துக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. மிளகா கிள்ளி போட்ட சாம்பாரோட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, குழம்பு எடுத்து வச்சுட்டு இந்த சட்டியில் சாப்பாடு கொஞ்சமாக போட்டு இப்படி பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க.